அடுத்து திருப்பூரை சேர்ந்த ஜோதிட காட்டி உயர்திரு we. Venkatesan ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஜோதிடத்துல குரு பகவானின் மகிமைகளை பத்தி பேச அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கோம். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு அகத்தியர் ஜோதிடர் வித்யாலயாவுக்கு வாய்ப்பு கொடுத்த ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு முதல் நன்றி. இங்கு வந்திருக்கும் ஜோதிட ஆசான்களும் ஜோதிட ஆர்வர்களும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது காலை வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட டாபிக் வந்து குரு பகவான் மகிமைகள் அப்படிங்கிற டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மேக்சிமம் குருவை பத்தி மேக்சிமம் எல்லாம் சொல்லலாம்னு இருக்கேங்க. குரு வந்து பாத்தீங்கன்னா சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரசின் புத்திரர் தான் குரு பகவான். இவர் சதுர்மறைகளும் சகல சாஸ்திரங்களையும் கற்றவர். அதனாலதான் அவருக்கு குரு பீடத்துல உட்கார வச்சாங்க. இந்திரன் அவர்கள் வந்து குரு பகவானுக்கு தனி இடம், ஒரு நல்ல ஒரு எந்த ஒரு இதா இருந்தாலும் அவரை கேட்டுதான் செய்வாரு. இவருக்கு 4 வகையான வேதங்களும் 64 கலைகளும் தெரிஞ்சவர். திட்டையில் கோயில் உள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கினங்காட்டி இவருக்கு நவகிரகத்துல குருங்கிற அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது. இவருக்கு பிரகஸ்பதி, பொன்னவன், இந்த மாதிரி ராஜகிரகம், இந்த மாதிரி நிறைய பேர் உண்டு. மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் தருவதால் இவருக்கு குருக்கு தனி சிறப்பு உண்டு. குருவிற்கும் குரு பார்வைக்கும் தனி சிறப்பு உண்டு. ஜாதகத்துல எத்தனை தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி கெடு பலன்கள் எல்லாமே குறைஞ்சிரும். குரு இருக்கிற இடத்த வச்சு குழந்தையோட நிலையை நம்ம அறிஞ்சு சொல்ல முடியும். அதனால இவருக்கு புத்திரகாரகன் என்ற பெயர் உண்டு. மனிதனோட அத்தனை தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி ஆவதனால இவருக்கு தனக்காரகன் பெயர் உண்டு. இவர் வந்து கடகத்தில் உச்சமாகிறார். மீனம் தனுர் ராசியில ஆட்சி வாங்குறாரு. மகரத்துல நீச்சம் அடைகிறாரு. இவருடைய நிறம் மஞ்சள், குணம் சாத்வீகம், மலர் முல்லை, ரத்தினம் புஷ்பராகம், சமித்து அரசு, அதிதேவதை பிரம்மன், திசை வடக்கு, வாகனம் யானை, தானியம் கொண்ட கடலை, திசை 16 வருஷம். இவருடைய சிறப்பு பார்வைன்னு பாத்தீங்கன்னா 5, 7, 9.
மேசத்தில் குரு இருந்தா என்ன பலன் அப்படிங்கறது பார்க்கலாங்க. மேசத்துல குரு இருக்கிறவங்க அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டாங்க. திடமான புத்தி உள்ளவர்கள், இயற்கையிலேயே அழகை ரசிக்கிறவங்க, எடுத்த முடிவை நல்லா நிதானமா பொறுமையா எடுப்பாங்க. பிறர் படும் கஷ்டத்தை கண்டு அனுதாபப்படுவாரு. கௌரவத்துக்காகவும் எதைக்கு கௌரவத்தை மட்டும் தனக்காக எதுக்காகவும் விட்டு தர மாட்டாரு. நல்ல உயரமா இருப்பாரு. ஏன்னா குருங்கிற ஒரு உயரம், நல்ல நிர்வாகத்தன்மை. அந்த இடத்துல சூரியன் இருக்கிறங்காட்டி குருவும் சேருவதால் அந்த வீட்டுல இருக்கிறங்காட்டி நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருக்கும். அடுத்தது ரிஷபத்துல குரு இருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதகர் ரொம்ப அழகா இருப்பாரு, செல்வாக்கான குடும்பத்துல பிறந்திருப்பாரு, நல்லா அலங்கார பிரியரா இருப்பாரு, கலைத்துறையில் நாட்டம் இருக்கும், ஆயுள் பலம் உண்டு. மிதுனத்தில் குரு இருந்தா இனிமையாக பேசக்கூடியவர், மென்மையா பேசக்கூடியவர், அதிபுத்திசாலி, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார். சற்று கோழைத்தனம் இருக்கும், பயந்த சுபாவம் உடையவர், கொஞ்சம் குழப்பவாதியா இருப்பாரு, கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாரு நிறையா. இவங்க கிட்ட என்னதான் பெரிய மனசுத்தனம் மாதிரி இருந்தாலும் சின்ன சின்ன புத்திகள், செல்ற புத்தின்னு சொல்ல மாதிரி சின்ன சின்ன புத்திகள் அவர்களுக்கு இருக்கும். பெரிய மனுஷன் போல் காட்டினாலும் இந்த மாதிரி புத்தி அவருக்கு ஒரு பெரிய மைனஸ். அரசியல் செல்வாக்கு இவருக்கு உண்டு. இந்த விஷயத்துக்கு எதுக்காக இருந்தாலும் இவருக்கு வந்து உதவிகரமா இருப்பாரு. அடுத்தது கடகம். குரு இந்த இடத்துல இருந்தா குரு உச்ச பெறாரு. இவங்களுக்கு நல்ல பெருந்தன்மை, விவேகம், புகழ், செல்வாக்கு, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி தலைமை தாங்குங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஒரு போஸ்டிங் போனான்னா ஈஸியா ஒரு போஸ்டிங்ல ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்கிற போஸ்டிங் போறவுக்கு இந்த இடத்துல இருக்கிற குரு உதவி செய்யறாரு. அதாவது சுயநலம் இல்லாதவர்கள், தங்கள் பணம் செலவானாலும் தங்களை தயங்காமல் செய்து கௌரவத்தை நிலைநாட்டிக் கொள்பவர்கள், சிறு தொல்லையும் தாங்காதவர்கள், குழந்தைகள் மேல் அதிக பற்று இருக்கும், பெண் பிள்ளைகள் மேல் அதிக பாசம் இருக்கும். அதே மாதிரி சிம்மத்துல குரு இருந்தா ஜாதகர் புகழ்பெற்ற செல்வாக்கு குடும்பத்தில் பிறந்திருப்பார், பெருந்தன்மையான குணமுடையவர், அலட்சியமும் சோம்பலமும் உடையவர்கள். இவங்களை பார்த்தா பயங்கலந்த ஒரு மரியாதை இருக்கும். அடுத்தது கன்னில, தனக்குத்தானே அனைத்தும் தெரியும்னு, தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு கர்வத்தோடு இருப்பாங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையிடுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மைங்கிறது அதிகமா இருக்கும். உள்ள ஒரு விதமா வெளியில ஒரு விதமாவும் காட்டிக்குவாங்க. அதாவது இவங்களுக்கு தேவையானதெல்லாம் இன்னொருத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எழுத்தாற்றல் உண்டு. துலாத்துல குரு இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத பார்க்கலாங்க. அசாதாரண துணிச்சல் இருக்கும். அதே மாதிரி இவருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டாரு. மற்றவங்களோட பலவீனத்தை அறிஞ்சு அதுபடி அவங்க வந்து அதைய டெஸ்ட் பண்ணி அவங்களோட காரியங்களை சாதிச்சுக்குவாங்க.
அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல போய் உள்ள மூக்கு நுழைச்சு விரோதங்களை சம்பாரிச்சு பகைவர்களையும் சம்பாரிச்சு கொள்வாங்க. இருக்கிற இடத்த வச்சு எடுத்துக்கிட்டே மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறது, இருக்கிற இடத்துல இருந்துகிட்டே மற்றவர்களை அவங்கள வச்சு காரியம் சாதிச்சுக்கிறது. அதே மாதிரி தான் கை காசு செலவு பண்றதுக்கு யோசனை பண்ணி செலவு பண்ணுவாரு. அதே மாதிரி எங்க கடன் கிடைத்தாலும் அதை வாங்கி ஒரு அசையா சொத்து வாங்கி போட்டுருவாருங்க. விருச்சிகத்துல குரு இருந்தா கௌரவம் பார்ப்பார்கள். இல்லை என்றாலும் வீம்பாக கடனை வாங்கியாவது செலவு செஞ்சு தான் கௌரவத்தை காப்பாத்துவாங்க. வீம்புக்காக செலவு பண்றது. அதே மாதிரி அதை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. பொது சேவை, அரசியல் தொடர்பு இதெல்லாம் உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் ஹார்ஸா பேசுவாங்க. அதே மாதிரி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய மாட்டார்கள். ஒரு ஈகை பெருந்தன்மை இதெல்லாம் இவங்க கிட்ட உண்டு. அதே மாதிரி கடன் வாங்கினா கௌரவ குறைச்சல்னு நினைக்கக்கூடியவர். ஆனா இவங்க மறைமுகமா கடனாளியா தான் இருப்பாங்க. தனுசுல குரு இருந்தா இவர்கள் வார்த்தைக்கு எல்லாரும் ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இவர்கள் செலவுகள் மற்றவர்களை செய்ய வைப்பாரு. பண விஷயத்துல கெட்டிக்காரரா இருப்பாரு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பெண் குழந்தை அதிகமா இருக்கும். இவர்களுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. மகரத்தில் குரு நீச்சம், அதிக சோம்பேறித்தனமா இருப்பாங்க. எதையும் உடனே செய்யாம அடுத்து அடுத்து செய்யலாம், தள்ளி போடலாம்னு தள்ளி போட்டே இருப்பாரு. ஒரு விஷயத்தை அப்பவே பண்ணாம அந்த விஷயத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாரு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கை நழுவி போற விட்டுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுவாரு. தற்பெருமை பேசுவாரு. சிறு வேலைக்கெல்லாம் கூட மற்றவங்க தயவை எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. சம்பாத்தியம் குறைவு, செலவினங்கள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி கும்பத்துல குரு பலருக்கும் வழிகாட்டக்கூடிய திறமை இவங்க கிட்ட உண்டு. பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இவங்களோட அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் குறைவு இருக்காது. கொஞ்சம் கஞ்சத்தனம் பேர் எடுப்பாரு. ஆனா எவர் தயவு இல்லாம தானே சுயமா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட உண்டு. மீனத்துல குரு இருந்தா ஒரு செயலை செய்யறதுக்கு 10 முறை யோசனை பண்ணி தான் செலவு செய்வாரு. எவரையும் நம்ப மாட்டாரு. இன்க்ளூடிங் என் மனைவியை கூட அவங்க நம்ப மாட்டாங்க. அனைவரும் எல்லாத்துக்கிட்டையும் உஷாராகத்தான் இருப்பாரு. கணக்கு பார்க்க பொறுப்பை இவர்கிட்ட கொடுத்தா நல்லபடியா கணக்கு பார்த்து தருவாரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் கணக்கு இது என்னாச்சா இது என்னாச்சுன்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தோண்டி துருவி கணக்கு பார்ப்பாரு. அதனால இவருக்கு கணக்கு பார்க்க வேண்டிய பொறுப்பை இவர் கையில கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை அதிகமா நேசிப்பாரு. நல்ல தீர்த்த யாத்திரைகள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இவர் கொண்டு, கோவில் திருப்பணி எடுத்து செய்யறது, பொது காரியங்கள்ல ஈடுபடுறது எல்லாமே இவருக்கு உண்டு. லக்னத்துல குரு இருந்தா, இனி 12 வீட்டுல குரு இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத பாக்கலாங்க. எனக்கு காமனா இருந்தா சொல்லியிருக்கிறாங்க, பட் இருந்தாலும் நிறைய நோட்ஸ் கொண்டு வந்திருக்கிறேங்க சொல்லலான்ட்டு. ஐயா சொல்லிடலாங்களா?
லக்னத்துல குரு கண்டிப்பா பூர்வீக சொத்து சேரும், நிம்மதியான வாழ்வு உண்டு, உத்தியோகத்துல பேரும் புகழும் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு, கண்டிப்பா தீர்க்க ஆயுள் உண்டு, தந்தைக்கும் ஆயுள் பலம் உண்டு. அதாவது குருங்கிறது நீதி. அப்ப இவங்களுக்கு வந்து சட்டத்துறைக்கு வரலாம், கண்டிப்பா தெய்வ பலம் உண்டு. லக்னத்திலேயே குரு இருந்தா அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், தெய்வ பக்தி, ஆச்சார அனுஷ்டானங்களை அனுசரிக்கக்கூடிய அந்த ஒரு செயல்பாடு எல்லாமே இவருக்கு உண்டு. ரெண்டுல குரு, தனஸ்தானத்தில் குரு. இவர் சொல்லுக்கு வாக்குஸ்தானத்துல குரு இருந்தா இவங்களோட சொல்லுக்கு எல்லாரும் காது கொடுத்து கேட்பாங்க, அந்த சொல்லுக்கு ஒரு மதிப்புண்டு. அதே மாதிரி அரசு சார்ந்த வருவாய் இவங்க ஃபேமிலியில உண்டு. சுய சம்பாதனையில நிறைய பொருள் சேர்ப்பாரு. விவசாயம், ஆடு மாடு இது மூலியமாக அவருக்கு லாபங்கள் உண்டு. தன்னை விட பெரியவர்கள், பெரிய பெரிய ஆளுங்க நட்பு இவருக்கு உண்டு. பெரிய அரசியல்வாதி தொடர்பும் இவர்களுக்கு உண்டு. சாமர்த்தியமா பேசி எதிரிகளை ஈஸியா மடக்கிடுவாரு. அதே மாதிரி மூணாம் இடத்துல குரு இருந்தா சகோதர பாசம், உடன்பிறர்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பா செய்வாரு. இவர் எடுக்கிற முயற்சி கண்டிப்பா திருவினையாக்கும். மனைவிக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்படும். குழந்தைகளுக்கு அப்பப்போ மருத்துவ செலவை கொடுக்கும். அடுத்தது நாலாம் இடத்துல குரு. அதாவது நாலாம் இடம் சுகஸ்தானத்துல குரு இருந்தா நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இவர் கொண்டு, ஆடு மாடுகளால் ஆதாயம். அதே மாதிரி சுய முயற்சியால் பணம் சேர்க்கிறது. பெற்றோருக்கு தீர்க்க ஆயுள் உண்டு. எந்த தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு, அதுல ஒரு பேர் உண்டு. வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு இவருக்கு பேசிக்காவே உண்டு. அஞ்சாம் இடத்துல குரு இருந்தா புத்திர தோஷம்னு சொல்றாங்க. அப்படி இல்லைங்கய்யா. எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் பார்த்த ஜாதகத்துல எல்லாத்துக்குமே அஞ்சுல குரு இருந்தா ஆண் வாரிசு கண்டிப்பா உண்டு. அஞ்சுல குரு இருந்தா புத்திர தோஷம் கிடையாது. ஆனா புத்திரர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வரும், அதை வேணா ஏத்துக்கலாமே ஒழிய அஞ்சுல குரு இருந்தா புத்திர தோஷம் கிடையாது. மாந்தி பார்வை விட்டா வேணா கரு களைஞ்சு போகக்கூடிய தோஷம் வேணா வரலாங்க. அபாசனம் அடிக்கடி ஆகிறது மாந்தி தொடர்பு வந்தா மட்டும். பிற அனுகூலங்கள் எவ்வளவு மோசமா இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல குரு இருந்தா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருக்கிறங்காட்டி தெய்வ அனுகிரகத்தினால இவருடைய வளர்ச்சி யாராலும் தடுக்கப்படுகிறது. வாழ்வில ஒரு உச்ச நிலைக்கு வரலாம். ஆறுல குரு சதா மன உளைச்சலும் அடிக்கடி இடமாற்றமும் ஏற்படும். தந்தை காலத்திலேயே அவர் தந்தையே அந்த சொத்தெல்லாம் விரயம் பண்ணி போடுவாரு. அரசு விரோதமும் ஏற்படும். சதா பண கஷ்டங்கிறது, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைங்கிறது இருக்கும். அடுத்தது ஏழாம் இடத்துல குரு, உறவு முறையில திருமணம் நடக்கும். குடும்ப சுக விருத்தியும் மனைவினால நல்ல நன்மைகள் ஏற்படும். வரக்கூடிய மாமனார் சப்போர்ட்டு இவருக்கு உண்டு. தெய்வ பக்தி உண்டு. தெய்வ பக்தி உள்ள மனைவி அமையும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல குரு, புத்திர தோஷம் உண்டு. புத்திரர்களால் தொல்லை உண்டு. அதே மாதிரி தனுர் லக்னத்துக்கு மட்டுங்க, எந்த ஒரு லக்னாதிபதி 8ஆம் இடத்துக்கு போகக்கூடாது. தனுர் லக்னத்துக்கு மட்டும் 8ஆம் இடத்துக்கு குரு போலாம். ஏன்னா அந்த இடத்துல குரு உச்சமா வராரு. சோ 8ஆம் இடத்துல மற்ற லக்னங்களுக்கு 8ல குரு இருந்தால் கெடுதல் தான் செய்வார். 9ல குரு, 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு இருந்தா எல்லா பாக்கியங்களும் சேரும். தாய் தந்தையால் நன்மை உண்டு. தாய் தந்தையால் இவரனால் மகிழ்ச்சி அடைவாங்க. நல்ல சிவபக்தி உண்டுங்க. ஆச்சார அனுஷ்டானங்களை நல்லா கடைபிடிப்பாங்க. அடுத்தது 10ல குரு, எடுத்த காரியம் கைகூடும். தனதானிய லாபம் உண்டு. அனைத்து வசதிகளும் ஏற்படும். இவங்க வந்து டீச்சர்ஸாகவும் பேங்க்ல ஒர்க் பண்றவங்களாகவும் இருப்பாங்க. லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்தில் குரு இருந்தால் கல்விக்கு மீறிய ஞானம் உண்டு. கல்விக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனா இவருக்கு அந்த கல்விக்கு மீறிய ஞானம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் தொழில் இவருக்கு நல்லா செய்யலாங்க. வருவாங்க. விரைய இடத்துல குருனா வீண் பயங்களும் ஆடம்பர செலவும் கிடைச்ச பொருளை வந்து பறி கொடுக்கறதும் இந்த மாதிரியான அமைப்புகளும் குரு கொடுப்பாரு. குரு மற்ற கிரகங்களோட சேர்ந்தா என்ன பலன்கிறது அடுத்த பார்ட்ல நான் உங்களுக்கு சொல்றேங்க. இப்ப குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு சில தீர்வுகள் கொடுக்கலாங்க. குரு அப்படிங்கிறது வந்து வியாழக்கிழமை காலையில 6 மணிக்கு குரு ஓர 6 to 7. அப்போ காலையில அதே 6 to 7:30 வந்து பாத்தீங்கன்னா யமகண்டம். ஸோ அந்த குருவும் கேதுவும் சேரக்கூடிய நேரத்துல கடன், பெருத்த கடன்ல இருப்பாங்க. அப்ப அந்த பெருத்த கடன்ல இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த குரு ஓர பிளஸ் அந்த யமகண்டம் அந்த நேரத்துல ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து வச்சு அந்த கடன்காரங்களுக்கு அந்த அமௌண்ட் கடன் கொடுத்தாருன்னா சீக்கிரமா உங்க கடன் எல்லாம் சீக்கிரமாவே அடைஞ்சிட்டு வந்துடும். இது நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி எல்லாரும் அந்த செஞ்சு ஈஸியா அந்த கடன்ல இருந்து விடுபட்டு இருக்காங்க. குருவினுடைய தாக்கமும் குறையும். அந்த நேரத்துல நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சுண்டல், பச்சை சுண்டலை கொண்டே வச்சு அர்ச்சனை பண்ணி மஞ்ச மலர் சாத்தி மஞ்ச வஸ்திரம் சாத்தி அந்த சுண்டலை ஐயருக்கே தானம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீந்துரும். இதுக்காக நீங்க ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. அப்புறம் வருஷத்துல ஒரு தடவை வியாழக்கிழமையில வந்து உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் புதன்கிழமை போயிட்டு வியாழக்கிழமை அங்க கரெக்டா திருச்செந்தூர்ல தரிசனம் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு இருந்துட்டு வெள்ளிக்கிழமை திரும்பவும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டா குருவினால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீந்துரும். அதே மாதிரி குரு நீச்சமாவே இருந்தாலும் டெய்லியும் குரு திசை நடப்பவர்கள் டெய்லி மஞ்சள் எங்க போனாலும் மஞ்சள் வச்சுட்டு போனவன் இல்ல மஞ்சள் துண்டு அணிவிச்சுட்டு போனாலும் குரு உங்களுக்கு ஆக்டிவேஷன்ல இருப்பாரு. இது நான் கண்கூடா பார்த்ததுங்க. வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
ஐயாவை பாராட்டி திருப்பூர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நமது ராதாகிருஷ்ணன் ஐயா பொன்னாடை போற்றுவார்.
ஐயா கை தட்டலாமே.